ஊர்ச்செய்தி.
வணக்கம். We we செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. சோளிங்கா் ஸ்ரீ யோகலட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோவிலில் மூன்று நாள் தைத்தெப்பம் திருவிழாவின் முதல் நாள் நேற்று எட்டு இரண்டு இருபத்தி ஐந்து விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நூத்தி எட்டு திவ்ய தலங்களில் ஒன்றான ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கா் ஸ்ரீ யோகலட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோவிலில் மூன்று நாள் தைத்தெப்பல் திருவிழாவில் முதல் நாளான நேற்று இரவு பக்ஷோத்தித பெருமாள், ஸ்ரீதேவி பூதேவி சுவாமி சிறப்பு பூஜை அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீப ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்ட தெப்பலில் சுவாமி எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தந்தார். தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க தெப்பல் குளத்தில் மூன்று முறை வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சி தந்து அருள்பாலித்தார். இதில் சோளிங்கரை சுற்றியுள்ள சுமார் இருபதற்கும் மேற்பட்ட கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்நிகழ்ச்சியில் அசம்பாவிதங்கள் நடைபெறாமல் இருக்க தீயணைப்பு வீரர்கள் மற்றும் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். We we செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.
அதெல்லாம் கரெக்டாக கரெக்டாக பார்ப்பான். கரெக்டாக பார்ப்பான்.
எப்படி சார் பெருசாக்க முடியாதா?
ஆ இல்லையா?